மாண்புமிகு அனைவரும் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கரவொலியின் மூலமாக வருக வருக என்று வரவேற்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
உயர்ந்த நாகரிகம், நீண்ட காலத்துக்கு முன்னால் உள்ள நாகரிகம், கரப்பா நாகரிகம் என்றெல்லாம் சொன்னதை மாற்றி உலகில் தோன்றிய மொழிகளில் முதல் மூன்று மொழிகளில் ஒரு மொழி தமிழ் மொழிதான். அந்த மூன்று மொழிகளில் ஒன்று இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மொழி தமிழ் மொழி என்று தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுத் தருவதற்கு ஒப்பிலக்கணத்தை எழுதினார். அவர்தான் சொன்னார், அதுவரை சமஸ்கிருதத்தில் இருந்து தோன்றிய மொழி தமிழ் என்று போலியான ஒரு விளம்பரப்படுத்தி கொண்டிருந்ததை மாற்றி சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் தொடர்பில்லை, இது தனி குடும்பம், அது திராவிட குடும்பம், அதுதான் நம்முடைய தென் மாநிலங்களில் பேசுகின்ற தமிழ், மலையாளம், தெலுங்கு, நம்முடைய கன்னடம், உருது போன்ற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ்தான், தமிழில் இருந்து தோன்றியதான் பிற மொழிகள் என்று சொல்லி முதன் முதலாக தமிழுக்கு ஒப்பிலக்கணம் தந்தவர் ஐயா கால்டுவெல் தந்தார். அதுதான் மறைந்த தலைவர் கலைஞர் செம்மொழி அந்தஸ்து பெறும்போது கால்டுவெல் அவர்களை பெருமைப்படுத்தினார். கால்டுவெல் வாழ்ந்து மறைந்த இல்லத்தை அரசு இல்லமாக அறிவித்து அங்கே மார்பளவு சிலை வைத்து ஆண்டுதோறும் அவர் பிறந்த நாள் நினைவு நாள் போற்றப்படுகிறது. இப்போது கூட அவருடைய இல்லத்தை நம்முடைய பராமரிப்பதற்காக 1,03,00,000 ரூபாயை அள்ளி கொடுத்த இன்றைய முதல்வர் mkstalin அவர்களுக்கு உங்கள் சார்பாக நான் நன்றியை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழுக்காக அவ்வளவு தியாகங்கள் செய்து தமிழுக்கு இந்த அளவுக்கு செம்மொழி அந்தஸ்து பெறுவதற்கு முழு காரணம் அவர்தான். ஆகவேதான் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு சென்னையிலே நடைபெற்றது. அண்ணா முதல்வராக இருந்தார். நம்முடைய மறைந்த தலைவர் கலைஞர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். சென்னையிலே கடற்கரை சாலையை பார்த்தீர்களானால் அண்ணா சமாதிக்கு வடக்கே, இப்போது கலைஞர் இருக்கின்றாரே அதற்கும் வடக்கே நேப்பியர் பாலத்திற்கு இடையில் முதன் முதலாக தமிழறிஞர் முதல் சிலையாக ஐயா கால்டுவெல் அவர்களுக்கு சிலை வைத்து அழகுபடுத்தியது நம்முடைய தலைவர் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள். நீங்க கடற்கரை சிலையை பார்த்தீர்களானால் தமிழறிஞர்களுக்கு வரிசையாக சிலை இருக்கும். நம்முடைய வீரமா முனிவருக்கு இருக்கும், போப்புக்கு இருக்கும், இந்த புறத்துல Caldwell, கடைசிய லைட் ஹவுஸ் பக்கத்துல காமராஜர் இருப்பார். ஆகவே தமிழுக்காக, பள்ளிக்காக, கல்விக்காக, நமக்காக உழைத்தவர்களுக்கெல்லாம் அங்கே மரியாதை செய்கின்ற அரசு இப்போது இருக்கின்ற படைப்பாளிகளுக்கு நம்மை கவனிக்க ஆள் இல்லையே என்று இருந்தபோது நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அற்புதமாக அவர்களை பெருமைப்படுத்துவது மட்டுமல்ல, ஊக்கப்படுத்துகின்ற முதல்வருக்கு நன்றி தெரிவித்து, எதற்காக மாணவ செல்வங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நீங்களும் படிக்க வேண்டும், பல புத்தகங்களை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டும், வாசிக்கின்ற பழக்கத்தை உருவாக்க வேண்டும். நம்முடைய 10 படித்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார் என்றால் இந்திய அளவில் எவ்வளவு பெரிய விருதை பெற்றிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, நம்முடைய ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த நெல்லை சீமையிலே எனக்கு தெரிந்த அளவு 21 பேர் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு பெருமை. நம்முடைய தமிழகம் முழுவதும் 69 பேரோ என்னமோ என்று எண்ணுகின்றேன், 21 பேர் நம்மிடம் இருக்கிறார்கள் என்றால் இந்த விருதை நாம் தக்க வைக்க வேண்டும் என்றால் இந்த விருது யாரால் இனி காப்பாற்றப்பட வேண்டும், இன்னும் நம்முடைய நல்ல சீமைக்கு பெருமைப்பட வேண்டும் என்றால் நீங்கள் தான், நம்முடைய மாணவ செல்வங்கள் தான், நீங்கள் தான் படித்து பட்டம் பெற்று மட்டுமல்ல, சிந்தித்து செயல்பட்டு கலை, இலக்கியம், பண்பாட்டுகளில் ஆர்வம் காட்டி எழுதி புத்தக வடிவில் கொண்டு வந்து சாகித்ய அகாடமி விருது நானும் பெறுவேன் என்ற பெருமையை பெற்றுத்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட ஆட்சியர் இல்லை என்றாலும் அவர் உட்பட வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.